உலக நாடுகளின் தலைவர்கள் ஒன்றா சேர்ந்து பேசும்போது சில அக்ரிமெண்ட்டு சைனாக வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் Russia, China, வடகொரியா இந்த நாட்டினுடைய அதிபர்கள் ஒன்றாக சேர்ந்து குழுமி இருக்கும்போது என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, என்னெல்லாம் நடந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான சில சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த மூன்று முக்கிய தலைவர்களோடு சேர்த்து பாகிஸ்தானுடைய பிரதமரும் உள்ள ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டியிருக்காரா, இல்லை அவருக்கான மரியாதை கிடைக்கப்பட்டிருக்கா, என்ன நடந்திருக்கு Russia China உறவு, அதை தாண்டி வடகொரியா அதிபருடைய சந்திப்புல டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பேசலாம் உறவுகளே. இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டு, வாங்க பார்க்கலாம். இது PRASATH signature.
நீங்கள் ஒரு journalist ஆக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இரண்டாவது உலகப் போரின் போது ஜப்பானை வீழ்த்தி ஜப்பானை சரணடைய செய்த நிகழ்வுன்னு ஒன்று அரங்கேறிச்சு. அதை யார் செஞ்சாங்கன்னா சைனாக்காரங்க செஞ்சாங்க. இதை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆண்டுதோறும் வந்து இந்த மாதிரி ஒரு parade வந்து நடத்துவாங்க. இந்த பரேடில் வந்து இந்த வருஷம் சில சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருக்கு. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரேடில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி நாடு திரும்பிட்டார். அதுக்கு முன்னாடி அவர் China போயிருந்தார், ஜப்பான் போயிருந்தார். இந்த பரேடில் அப்படி என்ன இம்பார்ட்டண்ட் அப்படின்னு கேட்டால் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து கலந்துக்கிட்டார், வடகொரியாவினுடைய அதிபர் கிம் வந்து கலந்துக்கிட்டார். அதுதான் இதில் ஸ்பெஷல். சீனாவினுடைய கடற்படையின் சாகசங்கள் அதில் அரங்கேறிச்சு. ட்ரம்பினுடைய மூக்கு மேலே கையை வச்சு அவர் பார்க்கக்கூடிய அளவில் அமெரிக்காவில் ஒரு parade நடக்குது அப்படின்னா எல்லாரும் வாக்கிங் போவாங்களே தவிர parade போக மாட்டாங்க. பட் சீனாவில் பார்த்து அமெரிக்கா கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த parade காட்சிகள் உணர்த்தக்கூடிய செய்தி. சீன கடற்படையினுடைய எல்ஒய் ஒன் அப்படிங்கிற இந்த சப்சோனிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லேசர் வான் பாதுகாப்பு, லேசர் மூலியமாகவே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதை வந்து வச்சுருக்காங்க இந்த China. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இன்றைக்கி மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது சீனாவினுடைய சாகசத்தில் ஒன்றாக பார்க்கப்படுது. திறந்த காரில் கெத்தாக வலம் வரக்கூடிய சீனாவினுடைய அதிபர் XiJinping. இந்த வார்த்தைகளாக சொல்கிறத விட சில விஷயங்கள் காட்சிகளாக பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க.
Дроны, беспилотные ведомые самолеты, беспилотные боевые самолеты.
Палубные беспилотные вертолеты, которые способны наносить неожиданные удары, создавая новую модель ведения.
நீங்கள் இந்த எஸ்சிஓ மாநாடு அப்படிங்கிறது ஒன்று நடந்தது. அதில் தான் பிரதமர் நரேந்திர மோடி போய் கலந்துட்டு வந்தார், ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. அதில் Iran உடைய அதிபரும் Iran உடைய அதிபர் மனைவியும் கலந்துக்கிட்டாங்க. சீன அதிபர் XiJinping கினுடைய மனைவி அவங்கள வரவேற்றாங்க. அப்போ எல்லா தலைவர்களுக்கும் கை கொடுத்து வரவேற்பது அப்படிங்கிறது இந்த கம்யூனிச சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க செய்வாங்க. அது வந்து ஒருவருக்கொருவர் வந்து ஒரு நல்லுறவை பேணக்கூடிய ஒரு விஷயம். பட் Iran உடைய அதிபர் என்ன நினச்சாரோ தெரியல, கை கொடுக்கறதுக்கு மறுத்துட்டார். யாருக்கு? சீன அதிபர் மனைவிக்கு. ஆனால் அதை அவங்க ரொம்ப சாதாரணமாக கடந்து போனாங்க. பட் மீடியாவினுடைய கண்ணில் அது பெரிய பூதாகரமான செய்தியாகப்பட்டது. Iran உடைய அதிபராகட்டும், Iran இல் இருக்கக்கூடிய மற்ற பெண்களை தொடுவது அப்படிங்கிறது அவங்களுடைய வழக்கத்தில் இருக்காது. ஸோ அதை ஜென்யூனாக அவங்க அந்த விஷயத்தை செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அந்த காட்சிகளை பாருங்கள், இருவருக்கும் இடையில வந்து ஓகே அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் ஓடும். பட் அந்த மீடியாக்கள் வந்து கை கொடுக்காமல் போன Iran உடைய அதிபர் பெஜஸ்கியான் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. பட் ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு கலாச்சார முறைகள் இருக்கும். நம்ம கையில் தான் எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் வெளிநாடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பூனை வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதில் எது சரி எது தப்பு அப்படின்னு நம்ம பேச முடியுமா? அவங்கவுங்களுடைய வசதி வாய்ப்பு, அந்தந்த கால சூழல், அவங்களுடைய நாட்டினுடைய கல்ச்சரை பொறுத்து இது இருக்குது. எஸ்சிஓ மாநாடு இந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. China வில் parade நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணியிருந்தார். அப்போது போலந்து நாட்டினுடைய பத்திரிகையாளர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், Russia கிட்ட மட்டும் நீங்கள் ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கீங்க, அவங்களுக்கு மீது பெரிய அளவிலான வரி போட்ட மாதிரிலாம் தெரியலை, அவங்க மேலே வந்து நீங்கள் கரிசனையாக தான் இருக்கீங்க, உக்ரைன் Russia போர் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கூட உக்ரைனை நெக நெகட்டிவ் சைடில் வச்சுக்கிட்டு Russia வை மட்டும் பாசிட்டிவாகவே வந்து டீல் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு பெரிய புகாரை oval ஆஃபீஸில் வச்சு பேசினார். அதற்கு Trump சொல்லியிருக்கக்கூடிய பதில் வந்து, ஏன் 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 அப்படி சொல்கிறீங்க, நம்ம இந்தியா பாகிஸ்தானில் கூட வந்து இந்தியா பஞ்சாயத்து பாகிஸ்தான் பஞ்சாயத்து கூட நான் தீர்த்தனேன், அதெல்லாம் பழைய கதை விடுங்க, இந்த விஷயத்துக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை Russia மீதும் நான் வந்து கடுமையான வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நெருக்கடியில் தான் வந்து நாங்கள் இருக்கோம், அதை நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி, ஏன் உங்களுக்கு வேறு எதுவும் வேலை இல்லையா அப்படின்னு பத்திரிகையாளர் மேலே பாஞ்சார். ஸோ கேள்விக்கான பதில் தெரியாத தெரியாமல் இருக்கும்போது நம்ம ஊரில் பத்திரிகைக்காரங்களை பார்த்து நீ எந்த டிவி அப்படின்னு கேட்குறத தாண்டி ரஷ்ய அதிபர் புட்டினை பற்றின கேள்விகள் ட்ரம்ப்பிடம் வைக்கப்படும் போது அவர் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு journalist டை பார்த்து திட்டக்கூடிய காட்சிகள் அரங்கேறிச்சு.
Uh, you've expressed many times your frustration and disappointment with Putin, but there's no action since you took uh, your office.
கிம்மும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சந்திச்சுக்கிட்ட நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. கிம் அவர்கள் தன்னுடைய மகள் அவங்களோட வந்து எங்கிருந்துன்னா வடகொரியாவில் இருந்து China வை நோக்கி தன்னுடைய ஆடம்பர ட்ரெயின்லேயே வலம் வந்தார். ட்ரெயின் அப்படிங்கிறது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி நிறையா பேர் போகிற ட்ரெயின் கிடையாது. அதில் ஒரு ஆளாக அவர் வந்தாரா அப்படிங்கிறது கிடையாது. இந்த ட்ரெயின் வந்து ஸ்பெஷல் ட்ரெயின். ஃபஸ்ட்டு வந்து இவர் போகிறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு படைகள் அதிகாரிகள் ஒரு ட்ரெயினில் போவாங்க. அதற்கு பிறகு இவருடைய ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படிங்கிறது போகும். ஸோ இவர் எந்த நாட்டுக்கு பயணப்பட்டாலும் அந்த நாட்டுக்கு வந்து முதல்ல தண்டவாளம் இருக்கணும். அதுக்கப்புறம் இவர் போகிறதுக்கான ட்ரெயினுக்குரிய வசதிகள் அப்படிங்கிறது அந்த நாட்டில் செய்யப்பட்டிருக்கணும். அப்போனா தான் வடகொரியாவினுடைய அதிபர் மற்ற நாடுகளுக்கு போவார். குறிப்பாக அவர் மங்கோலியா போவார், China போவார், Russia போவார். இதை தாண்டி வேறு கம்யூனிஸ்ட் சித்தாந்த நாடுகள் தாண்டி வேறு நாடுகளோடு அவர் பெரிய லெவலில் டைப் பண்ணிக்கிட்டது இல்லை. அவருடைய தாத்தா காலகட்டத்தில் இருந்தே இதே நிலை தான். இப்போ தன்னுடைய அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய தன்னுடைய மகளுக்கு மகளையும் இந்த எஸ்சிஓ மாநாட்டில் கூட்டிகிட்டு போயிருக்காரு. China வினுடைய பரேடில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. மகளை வைத்து அடுத்த கட்டமாக அவர் அரசியல் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார் மகளுக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. ரஷ்ய அதிபர் புட்டினை பார்த்தோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் என்னுடைய காரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் புட்டின் கூப்பிட்டுக்கிட்டாரு. ஸோ ஆர்எஸ் காரில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போன காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் கிம் ஜாங் உன்னுக்கு நன்றி தெரிவித்தார் ரஷ்ய அதிபர் புட்டின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறையா வடகொரிய வீரர்கள் இறந்து போயிட்டாங்க, அதற்காக கண்ணீர் விட்டு அழுத கிம் ஜாங் உன் அப்படின்னு செய்திகள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட வடகொரியாவினுடைய அதிபர் இப்போது ரஷ்ய அதிபரோடு வந்து நேரடியாக சந்திக்கும் போது thank பண்ணியிருக்காரு ரஷ்ய அதிபர். அதற்கு கிம் அவர்களும் வந்து Russia வுக்கு உதவு எந்த வகையிலும் உதவுவதற்கு நாங்கள் தயார், ஏன்னா நீங்கள் வந்து எங்களுடைய நன்றி கடன் நாங்கள் செலுத்துறதுக்கு தான் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா தற்சார்பு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய Russia வந்து வடகொரியாவோடு டைப் பண்ணியிருப்பது வடகொரியாவுக்கான பெரிய ஒரு பலம், அது அமெரிக்காவுக்கான ஒரு ஆட்டம் காண வைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். ஸோ வடகொரியாவினுடைய அதிபர் கிம் வந்து ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார்.
Спасательные
Xi ஜின்பிங்கினுடைய மனைவி, China வினுடைய அதிபர் முதல் பெண்மணி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த எஸ்சிஓ மாநாடு, China வினுடைய பரடை parade இதெல்லாம் நடந்து முடிஞ்சதற்கு அந்த நேரத்தில் வந்து மற்ற நாட்டினுடைய தலைவர்களுடைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையுமே வந்து அன்பாக கூப்பிட்டுட்டு போய் தன்னுடைய நாட்டினுடைய சொகுசு கப்பலில் அவங்க நிறைய இடங்களை சுற்றி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த பெண்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து சொகுசு கப்பலில் பயணிக்கக்கூடிய காட்சிகள் அரங்கேறிச்சு. இதற்காக வந்து சீனா பெரிய அளவிலான பாதுகாப்பு ஏற்பாடுகளை அந்த பெண்களுக்காக செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிறதையும் சீன பத்திரிகைகள் முதன்மை செய்திகளாகவே பதிவு செய்கிறாங்க.
நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலேயே, இரண்டு நாட்டு தலைவர்கள் ஒன்றாக சேரும்போது சில முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும்னு. அந்த வகையில் Russia வும் China வும் இப்போ நியூ பைப்லைன் ஒன்றில் சைன் பண்ணியிருக்காங்க. புதியதொரு கச்சா எண்ணெய் பைப்லைன் அப்படிங்கிறது இது சொல்லப்படுது. இந்த பைப்லைன் அப்படிங்கிறது கேஸ் புரோம் பிஜேஎஸ்சி அப்படிங்கிற பைப்லைன், இந்த ப்ராஜெக்ட் தான் வந்து பேர் வச்சுருக்காங்க இதுக்கு. சைபீரியாவோடு வந்து China வும் Russia வும் ஒரு நெருங்கிய உறவில் இருக்காங்க. இது மங்கோலியாவினுடைய பாதை வழியாக சைபீரியாவில் கடந்து அதற்கு பிறகு வந்து China வை நோக்கி வரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ப்ராஜெக்டை செய்கிறதுக்கு ரெண்டு நாடுகளும் சம்மதம் தெரிவிக்கணும். ஸோ மங்கோலியா அண்டு இந்த சைபீரியா சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் China வுக்கும் Russia வுக்கும் இடையில ஒரு பெரிய பைப்லைன் பாதை ஒன்று போதும். இதே மாதிரியான ஒரு பைப்லைன் பாதை Russia வுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில போச்சு. அந்த பைப்லைன் பேர் தான் Nord Stream one and Nord Stream two. But இந்த ரெண்டு ப்ராஜெக்டையுமே கொலாப்ஸ் பண்ணாங்க உக்ரைன். ஸோ அதற்கான இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஜெர்மனி வந்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சைட்லேருந்து சொல்லியிருக்கிறது, ஜெர்மனுடைய ஜிடிபி டோட்டலாக படுத்துருச்சு, இருந்தாலும் உக்ரைனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலையில தான் நாங்கள் இருக்கோம். Russia வோடு கொண்டு இருக்கக்கூடிய உறவை வந்து நாங்கள் மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு எங்களுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையில் ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசக்கூடிய காட்சிகளும் அரங்கேறி இருக்கு. China Russia உறவு, கிம் ஜாங்குனுடைய வருகை எல்லாமே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து அடி வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி ஒரு நிகழ்வு தான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவில் எதிர்கட்சிகள்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அதுவும் தேசிய பாதுகாப்பில் முன்னாடி ஒரு ஆலோசகர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் வந்து சல்லி சல்லிவன் சொல்லிட்டு, அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானும் இந்தியாவுக்கும் இடையில வந்து பிரச்சனை இருக்குது, பட் இந்தியாவோடு இருக்கக்கூடிய உறவை தாண்டி பாகிஸ்தானுடைய இராணுவ மந்திரி அவரோடு முனீரோடு தான் வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump ரொம்ப உறவில் இருக்கார். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து முனீருக்காக இந்தியாவை பகைத்து கொண்டார் Trump, அமெரிக்க மக்களுடைய நலனுக்காக அல்ல. அது மட்டும் இல்லை, அமெரிக்க அதிபருடைய குடும்பம் முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் ஏகப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ண இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறத தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரிலேட்டடாக நிறையா பணத்தை வந்து முதலீடுகள் செஞ்சுருக்காங்க. நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ண அடிப்படையில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் இங்கே பெரிய பிரச்சனையாக மாறி நிற்கிது. இதன் காரணமாக இந்தியாவோடு அமெரிக்கா கொண்டு இருக்கக்கூடிய உறவு தொய்வாக இருக்குது. ஸோ இப்போ புரியுதா உங்களுக்கு இந்தியாவை ஏன் வந்து Trump வெறுக்கிறாரு அப்படின்னு? காசுக்காக மட்டுமே Trump வெறுக்கிறார் இந்தியாவை. வெனிசுலாவோடு ஒரு பெரிய போர் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காரு Trump. வெனிசுலாவில் வந்து ட்ரக் மாஃபியா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வெனிசுலாவினுடைய அதிபர் அவரை மீது வந்து ஒரு மதுரா மீது ஒரு பெரிய ஒரு காழ்ப்புணர்வு அவருக்கு இருக்குது. ஏற்கனவே அவருடைய ஃப்ளைட்டை வேற திருடிட்டு போயிட்டாங்க அமெரிக்கா. இப்படிப்பட்ட நிலையில் வெனிசுலாவினுடைய அதிபர் வந்து ரஷ்ய அதிபருக்கு ரொம்ப க்ளோஸு. இதன் காரணமாக வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஒரு படகு மீது, கப்பல் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி நான் வெனிசுலா மீது போர் தொடுக்க போகிறேன், காரணம் என்னென்னா போதைப் பொருள் அதிகமான அளவில் சப்ளை பண்ணக்கூடிய நாடாக வெனிசுலா இருக்குன்னு ஒரு பெரிய புகார் ஒன்று வச்சு இப்போது போர் தொடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு Trump. இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கூட கலங்காத வெனிசுலாவினுடைய அதிபர் அடுத்த கட்ட நகர்வா Russia கிட்ட தனது உதவியை கேட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கா? நம்ம ஊரில் சரத்குமார் அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்வேன் நான், அதற்கான பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்து China வரைக்கும் எப்படி கிடைச்சுன்னு தெரியல. சீனாவினுடைய அதிபர் XiJinping, Russia வினுடைய அதிபர் புட்டின், வடகொரியாவினுடைய அதிபர் கிம்மு மூணு பேர் வந்து வாக்கிங்கில் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஓப்பன் மைக்கில் கேட்ட சத்தம் என்ன அப்படின்னா, நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழ முடியும், அதுக்கான மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரும் பேசிக்கிட்டு சத்தம் போட்டு சிரித்த காட்சிகள் அரங்கேறி இருக்கு. என்ன சொல்லி பேசியிருப்பாங்கன்னு தெரியல. பட் இது ரிலேட்டடாக கண்டிப்பாக ஆய்வுகள் போயிட்டு இருக்கும். ஏன்னா Russia வினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கிறார், அவருக்கு வயதாகி கொண்டிருக்கிறது. சீனாவினுடைய அதிபருக்கும் அதே நிலைதான். இந்த வடகொரியாவினுடைய அதிபர் கிம்மும் இந்த மாதிரியான முயற்சிகள் செய்து பார்ப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மூணு பேருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன்ஸ் தான். பெரிய பெரிய கம்யூனிச தத்துவ சித்தாந்தங்களை கரைச்சி குடிச்சிருக்கக்கூடிய அவங்க நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழணும் அப்படின்னு அதை பற்றி பேசுகிறதே ஒரு சர்வாதிகார மனப்பான்மை உடைய மனிதர்களாகத்தான் பார்க்க முடியுது. கம்யூனிசம் அங்கு மறைந்திருக்கிறது. ஒற்றை தலைமையின் கீழே எல்லாருமே நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்துக்கு கீழே மாறிட்டாங்கங்கிறது தான் இவங்க பேசுகிறத வச்சு புரிஞ்சுக்கலாம்.
生物技术的不断发展，人类的器官会不断的移植，甚至越活越年轻，甚至会长生不老。有人预测呢？
தொடர்ச்சியாக இந்த மூன்று தலைவர்களை மட்டும் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கியே பிரசாத், இந்த China பரேடில் பாகிஸ்தானுடைய அதை பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பும் கலந்துக்கிட்டாரு, அவரை பற்றிய செய்திகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அவர் ஏர்ஃபோன் மாட்டிய சர்ச்சை தான் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. அவர் வந்து ஒரே காதில் ரெண்டு இயர்ஃபோனை மாட்டிக்கிட்டு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கிட்ட பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணார். ரெண்டாவது அவருக்கு மாற்றுறதுக்கும் தெரியல, அந்த இயர்ஃபோனை மாற்றுறதுக்கு டிரான்ஸ்லேட் அதில் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மொழி மாற்று ஃபோன், அது அதுக்கான அந்த அதை கரெக்டாக மாட்ட தெரியாமல் அவர் திண்டாடிட்டு இருந்தார். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமலே கூட இருக்கும். அப்போது இன்னொருத்தவங்களை பார்த்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பை ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து அதை எப்படி மாட்டணுங்கிறத சொல்லி காமிச்சார், சின்ன ஒரு ஸ்மைலோட. அது சோஷியல் மீடியா முழுவதும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மூன்று தலைவர்களை தாண்டி நான்காவதாக ஒருவரும் ப பங்கு பெற்றிருக்கிறார். அவரை பற்றிய பார்வை அப்படிங்கிறது அவருக்கு எதுவும் விஷயம் தெரியலைங்கிற மாதிரி இப்போ செய்திகள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூன்று தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்திருப்பது அமெரிக்காவுக்கான பெரிய அடியாகத்தான் பார்க்கப்படுது. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய உலக அரசியல் மாற்றங்களில் இந்த மூன்று பெரும் தலைவர்களும் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உலக அரசியலையே தீர்மானிக்கும். ட்ரம்பினுடைய ஆட்டம் வெகு விரைவில் வந்து முடிக்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு journalist ஆ இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.